கிராம ஊர் பொதுமக்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, கலா ரசிகர்களே, நமது வெற்றிவேல் அண்ணன் நம்ம எல்லாருக்கும் தெரியும்.
சூப்பர்.
நம்ம மோட்டர் கணேச அண்ணன் குரூப்பில் ஆரம்பித்து இருந்தார். நம்ம ஊரில் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து கணேசனுடைய தம்பி சின்ராஜ் கிட்ட வந்து நம்ம வையாபுரி வாத்தியார் தான் அண்ணன் அறிமுகப்படுத்த அந்த ஊருக்கு. அதுக்கப்புறம் அண்ணன் வந்து இந்த ஊரில் என்னை பன்னெண்டு வயசு பார்த்து சொன்னார் இந்த ஊரில். ஏன்னா நான் இங்கே வந்து நிறைய நாடகம் போடுறது, சின்ன தம்பி சின்ன வயசுல இந்த பையன் சின்ன வயசுலேருந்து நான் பார்த்துக்கிறேன். அப்புறம் ஆனால் எனக்கே வந்து நான் நாடகம் கற்றுக் கொடுத்து இந்த ஊரில் நம்ம இளைஞர் குரூப் நிறைய இருக்காங்க, நான் சொல்ல தேவையில்லை, தெரியும் எல்லாருக்கும். அருமையான நாடகத்தை நமக்கு வந்து யாரை குறை போட்டி மூலம் தாளம் எது இருந்தாலும் குறைபாடு இல்லாமல் கணேசன் நம்ம குறை சொல்ல விரும்பல இந்த கலை கலை நேரத்தில். ஆனால் இளைஞர்களை வந்து ஊக்குவித்து வளர வைத்து இந்த கிராமத்தில் கலை வளர்த்தவர் நம்ம கதிர்வேல் அண்ணன், வெற்றிவேல் அண்ணன். அது யாராலும் மறக்க முடியாது. அப்போ சொல்லுவார் எங்கள் தாத்தா நாடகம் ஆடினவர். நானும் இதே வீட்டில் உங்கள் சின்ன பையன், எங்கள் அம்மாலாம் இவருங்கெல்லாம் எங்கள் குடும்பத்துக்கு நல்லா தெரியும். இந்த பையனை வந்து நான் அந்த வீட்டில் சின்ன வயசுலேருந்து பார்த்துக்கிறேன். பன்னெண்டு வயசு இந்த பையனை நான் அந்த வீட்டில் பார்க்கும்போது தான் இவன் வந்து நாடகத்தில் நடிக்கும் போது வந்து என்னைய ஒரு சமயத்தில் அண்ணன் கூப்பிட்டாரு வந்து தமிழ். எங்கள் அக்கா என் அக்கான்னு சொல்லக்கூடாது, என் அக்கான்னு சொல்லாதுன்னா,
சின்னவங்க தான்.
நீ ஏன் தம்பி ஒரு ஒரு சின்ன எனக்கு அண்ணனா ஒரு ஒரு நடிச்சு போ அப்படின்னு சொல்லிக்குது. ஆனால் என்னாலும் இந்த தாய் கிராமத்தை நம்பி இன்னைக்கு வந்து அவங்களுக்கு நிறைய ப்ரோக்ராமு லாஸ்ட் கட்டம் குறுகிய காலத்தில் தான் நான் போய் அண்ணன் கிட்ட பேசினேன். யாரையும் கூட்டிகிட்டு போகல. அப்போ அவங்க கேட்ட ஒரே வார்த்தை அக்கா கே கேட்டாங்க, வாத்தியார் நல்லா இருக்கிறாரு எப்படி பார்க்குறாரு அப்படின்னு கேட்டாங்க. அந்த கலா ரசிகை வந்து அது சாதாரண விஷயம் கிடையாது. கலையை வந்து சொல்லணும்னா வாய்க்கல. இப்போ நம்ம நிறைய நேரத்தை வீணடிக்க விரும்பல. இந்த கிராமத்தில் கலையை வளர்த்த வளர்த்த ஒரு அண்ணன் சொன்னால் அது வெற்றிவேல் அண்ணன் தான். அது எந்த ஒரு கிராமம் கிடையாது. யாரை குறை இருந்தாலும் தாளம் மேலே எப்படி இருந்தாலும் அப்படியே தூக்கி விட்டு வளர்த்து என்னெல்லாம் கதாநாயகன் அந்த ஊரில் அறிமுகப்படுத்தி ஒரு நாடகத்தை கலா பண்ணார்னா அது வெற்றிவேல் அண்ணன் தான். இந்த அண்ணனுக்கு வந்து இந்த சேர மரியாதை மரியாதை கிடையாது. என்னுடைய அன்பு பிரியமாக சேரேன் கிராமத்து சார்பாக.
நன்றி நன்றி நன்றி. அருமையான இந்த சின்ன ஒரு அடையாளத்தை கொடுத்து நன்றி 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 நன்றியா, ரொம்ப நன்றியா, ரொம்ப நன்றியா. உங்க மனசுல எல்லாம் நாங்க இருக்கிறோம்னா அது ஒரு பெரிய விஷயம். ஒவ்வொருடைய மனசுல நாங்க ஆழ இடம் பிடிச்சு இன்னும் நாங்க இருந்துட்டு இருக்கோம்னா அது கடவுளுக்கு நாங்க நன்றி சொல்லணும். இந்த அங்கீகாரத்தை கொடுத்த மக்களுக்கும் ரொம்ப நன்றி நன்றி.
அன்பு பெரியவர்களே, அருமை தாய்மார்களே, இனிய குழந்தைகளே, உங்கள் அனைவருக்கும் எங்கள் அருள்மிகு சந்திரம நாடக மன்றத்தின் சார்பாக முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நான் இந்த ஊருக்கு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு பதினேழு வயசு இருக்கும், பதினேழு பதினெட்டு வயசு, சின்ன வயசு தான். அப்போது வாத்தியார் தான் எத்தனையோ நாடகம் கற்றுக் கொடுத்துருக்காரு சார் வாத்தியார்.
சுடு தண்ணி, சுடு தண்ணி கிளாஸ்ல
இப்போ ஐயா அவர்களும் நல்லா அருமையாக செய்வார், நல்லா சூப்பராக பாடுவார். அந்த டைம்லலாம் வேலை என்ன பெட்டிக்கு வருவாரா, ஆ வேலை கூடுவா அப்படின்னா வாத்தியார் சொல்லுவார்.
கப்ல.
நேரம் கிடைக்கும்போது கண்டிப்பாக நான் வரேன். பதினாறு பதினேழு வயசுல இந்த ஊருக்கு நான் நிறைய முறை வந்திருக்கேன். அதை மறக்காமல் அதை ஞாபகப்படுத்தி எங்க எனக்கு மாலையும் அன்பளிப்பளித்த என் ஆருயிர் நண்பர் மணியா அவர்களுக்கும், இந்த கலை வளர வேண்டும் இந்த கிராமத்தில் என்று அரும்பாடுபட்டு இன்று ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கின்ற ஆசிரியர் முனுசாமி ஐயா அவர்களுக்கும் எங்கள் மன்றத்தின் சார்பாக அவர்களுக்கு அவர்களுக்கும் கிராமத்தாருக்கும் என் மனமார்ந்த நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.